ஒரு சமூகம் அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே வந்து எல்லாமே நகரத்திலிருந்து உருவாகிறது இல்லை, கிராமங்களிலிருந்து தான் மக்கள் வந்து நகரத்துக்கு குடியேறாங்க. அப்போ அந்த இன்றைய காலகட்டத்துல நம்மளுடைய பண்பாடுகளை முழுமையாக தாங்கி இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நாட்டார் மக்கள்.
நாட்டார்.
இப்ப நாட்டார் மக்கள் அப்படிங்கிறது நாட்டுப்புற மக்கள், அவங்களதான் சொல்றேன் நானு. நம்ம சொல்லுவோம் இல்லையா கிராமத்து மக்கள், அவங்களதான் வந்து நான் இப்போ நாட்டார் அப்படின்னு சொல்றேன். இந்த நாட்டார் மக்களுக்குள்ள சமூகம் வந்து எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, அது மூலியமா இன்னைக்கு அவங்கள்ட்ட இருக்கிற வழக்காறுகளை வச்சு நம்ம எப்படி வந்து சமூகத்தை வந்து கணிக்க முடியும். நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய நாடு வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டு வந்தது. ஆனாலும் அந்த தமிழ் அப்படிங்கிறது வந்து அங்கிருந்து இப்போ நாயக்கர்கள் வராங்க அப்படின்னா அவங்க வேற ஒரு மொழி பண்பாட்டுல இருந்து வராங்க. இருந்தாலும் அவங்க இங்க வந்து அவங்களுடைய மொழியை வந்து இங்க பேசல, நம்மளுடைய மொழியை பேசிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றி தான் இங்க வந்து அவங்க வந்து காலூன்றி வேரூன்றி இருக்காங்க இல்லையா?
ம்.
அப்ப அவங்க வந்து தன்னை வந்து தமிழர்களாகவே மாற்றிக்கிறாங்க. ஆனா இத்தனை அடுத்தடுத்த முறை ஆங்கிலேயர் ஆட்சியாக இருக்கட்டும், முகலாயர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், மராட்டிய ஆட்சியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே உள்ள வரும்பொழுது நம்மளுடைய மக்களை வந்து நம்ம மக்கள் வந்து எந்த விதத்திலையும் மாறல.
ம்.
அவங்க அவங்க அவங்களுடைய பண்பாட்டோட தான் இருக்காங்க. அங்கிருந்து வர்றவங்க தான் நம்மளுடைய பண்பாட்டையும் வந்து சேர்த்து எடுத்துட்டு அவங்க பகுதிகளுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்போ இந்த நாட்டார் மக்கள் தங்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வாழ்வியலையும் நம்ம இன்னைக்கு வேணா பேசலாம், நம்ம இது நிறைய மாறி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஏதோ ஒரு மாற்று வடிவங்கள்ல அந்த பண்பாட்டையும் அவங்க வந்து இன்ற வரையும் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம மறுக்க முடியாது.